புதுமையிலும் புதுமை பெண் என்றும் புரியாத புதிர் நீ என்றும் நான் அறியாத அட்சய பாத்திரமாய் நீ என்றும் அஜந்தா ஓவியம் நீ என்றும் சிற்பியின் சிலை நீ என்றும் வாடாத மலர் நீ என்றும் வணங்க வேண்டிய அழகான கலைமகள் நீ நீண்ட காலம் நலமுடன் வாழ வேண்டிய வண்ண மலர் நீ. நீ சொன்னால் சொன்னது எல்லாம் அப்படியே நடந்திடும் என்கிறார்கள். அதனால் உனக்காக பார்த்திடும் மாப்பிள்ளை வரிசையில் முதலாவதும் முடிவாகவும் என்னை மட்டுமே சொல்லி ஏற்றுக்கொள் பெண்ணே. நூறாண்டு காலம் இருவரும் நலமுடன் பலமுடன் வாழ்வோம். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும்.